ஆவியானவர் கிறிஸ்துவுக்குள் ஆவியானவர் கிறிஸ்துவுக்குள் வைத்தார். நமக்கு புதிய மனம் வேலை செய்யுது. பொய் தப்புங்கிறது எப்படி? பொய் தப்புன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? நான் பிறந்ததுலேருந்தே பொய் சொல்லுவேன். நானும் சொல்லுவேன், எங்கள் அப்பாவும் சொல்லுவார், எங்கள் அம்மாவும் சொல்லுவார், எங்கள் அண்ணனும் சொல்லுவான், என் தம்பியும் சொல்லுவான், எல்லாரும் சொல்லுவான், எங்கள் தெருவே சொல்லும், இந்த உலகமே சொல்லும், நாட்டை ஆள்றவங்களும் சொல்கிறாங்க. எனக்கு மட்டும் என்ன விதி விலக்கு? நமக்கு மட்டுமா விதி விலக்கு? எல்லாரும் தான் பொய் சொல்கிறான். அப்போ இந்த பைபிளை தூக்கணும்னா பொய் எப்படி, பொய் தப்புன்னு எப்படி வருது? திருடுவது தப்பு எப்படிங்கிறது, ஏமாத்துவது தப்புன்னு எப்படி நமக்கு தெரியுது? ஏமாற்றி சம்பாதிக்கிறது எனக்கு பதினேழு வயசுல எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்றால் நான் பதினஞ்சு வயசுலேருந்து மோர் மார்க்கெட்டுக்கு போவேன். அங்கே ஏமாத்துறதெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்கள் அண்ணன்கள் அங்கே வேலை பார்த்தானுங்க. லீவு நாட்களில் போய் உட்காந்துருப்பேன். எப்படி எப்படி மோர் மார்க்கெட்டில் திருடுறான். அன்னைக்கு மோர் மார்க்கெட்னு இருந்தது. அந்த ஆட்களோடு இருந்து இருந்து அவங்க எப்படி திருடுறாங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சேன். எப்படி ஏமாத்தலாங்கிறதெல்லாம் எனக்கு புரிஞ்சுது. இதெல்லாம் பதினஞ்சு வயசுல எனக்கு கிடைக்குது இந்த வழியெல்லாம். கெட்ட வழி எவ்வளோ சீக்கிரமாக கிடைக்குது பார்த்தீங்களா? ஒருத்தன் அங்கேருந்து கத்துவாங்க, சர்பத் பத்து காசு, சர்பத் பத்து காசு, சர்பத் பத்து காசுன்னு சொல்லி. அவன் அங்கே வந்து அவனை கேட்டு வந்து இங்கே வந்து சர்பத் குடிச்சிட்டான்னா ஐம்பது காசு கொடுப்பான். பத்து காசு தானே சொன்னான், அது அவன்கிட்ட போய் கேளுமா. அதான் மோர் மார்க்கெட். நான் பதினஞ்சு பதினாலு வயசுலேயே பா கண்ணால் பார்க்குறேன் எப்படிலாம் அந்த உலகம் ஏமாத்துது அப்படின்னு சொல்லி. புதிய மனம் வருது. குடிப்பது தப்பு நமக்கு எப்படி தெரியுது? சினிமா பார்ப்பது தப்பு எப்படி தெரியுது? சிலை வழிபாடு எப்படி தப்புன்னு நமக்கு தெரியுது? கை விட்டு வாங்குவது எப்படி தப்புன்னு தெரியுது? ஒருத்தனை ஏமாத்துவது, அஞ்சு பத்தை ஏமாத்துவது, நூறை ஏமாத்துவது, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம திறமை நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தனை பத்து ரூபா ஏமாத்துவது திறமை நினச்சிக்கிட்டு இருந்தேன். திருடுறதுக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கலாங்க, அது தானாகவே வந்தது. கடையில் எப்படி வாங்கணும், எப்படி திருடணும் எல்லாம் தா தானாகவே வந்தது. ஆனால் அந்த பைபிளை படித்தோன்னா எப்படி இது இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சது? ஆவியானவர் கிறிஸ்துவுக்குள் வைத்து நம்முடைய மனதை புதிதாக்குறார்.